GMK Novels channel நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். நிலா 2. அந்த கருணை இல்லத்தின் முன்னே அவளின் தாயோடு நின்றிருந்தாள் நிலாஸ்ரீ. அவளின் கண்கள் கண்ணீரில் நிறைந்து போனது. உள்ள போ, இத்தனை நாள் உன்னை சகிக்க காரணமே என் மாமனார் தான். இனியும் என் பொண்ணோட இடத்த நீ பங்கு போட்டுக்க என்னால் அனுமதிக்க முடியாது, பத்மா கூறவும் நிலா அவளின் பெட்டியை எடுத்துக்கொண்டு உள்ளே சென்றாள். பத்மா நேராக அலுவலக அறைக்குள் செல்ல வள்ளிநாயகம் எழுந்து நின்று அவருக்கு வணக்கம் சொல்லி வரவேற்று அவர் எதிரில் இருந்த இருக்கையில் அமர சொன்னார். வள்ளி, இந்த பொண்ணை உங்களுக்கு யாருன்னு தெரியுதா? நிலாவை சுட்டி காட்டி அவர் கேட்க, உங்க பொண்ணு நிலா தானே? வள்ளி இன்முகத்துடன் கேட்க, வள்ளி, இவ 26 வருஷத்துக்கு முன்னாடி எங்க அம்மா தத்து எடுத்துட்டு போன குழந்தை, பத்மா கோணலான புன்னகையுடன் சொல்ல வள்ளி அதிர்ந்து போக, மேடம் அது வந்து. வள்ளிநாயகம் வார்த்தைகளின்றி தடுமாற, வள்ளி எனக்கு எல்லாம் தெரியும். எங்க அம்மா என்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டு தான் செத்து போனாங்க. நீங்க எதுக்கும் தடுமாற வேண்டாம். மேடம், இப்போ நீங்க வந்த விஷயம் என்ன? எனக்கு இந்த பொண்ணு வேண்டாம் வள்ளி. எனக்கு 2 உதவி நீ செய்யணும். ஒன்று, இவளுக்கு ஒரு கல்யாணம் செய்து வைக்கணும், அதுவும் உடனடியா. அப்புறம் இவளை என் புருஷங்கண்ணுக்கு தெரியாத இடத்துல கொண்டு போய் சேர்க்கணும். கல்யாணமா? ஏன் இப்படி ஒரு முடிவு? கல்யாணம் சாதாரண விஷயம் இல்லை மேடம். நான் எப்படி? வள்ளி இன்னும் அதிர்ந்து போய் கேள்விகளை கேட்க அதற்கு பத்மா சொன்ன பதிலில் வள்ளிநாயகம் கண்ணீருடன் நிலாவை பார்க்க, நிலாவோ மரணம் தன்னை இந்த நொடியே தழுவிக்கொள்ளாதா என இறைவனிடம் கேட்டுக்கொண்டிருந்தாள். புயல் சின்னத்தை கண்டதற்கே பயந்து இறந்து போக நினைக்கிறாள். இனி அவள் வாழ்வில் வீச இருக்கும் புயல்கள் எண்ணிக்கையற்றது என யார் அவளுக்கு சொல்வது? வள்ளிநாயகம் கண் துடைத்து விட்டு வந்திருந்த இருவருக்கும் பருக தேநீர் கொடுத்தார். நிலா மறுக்க வற்புறுத்தி பருக செய்திருந்தார். அவர்கள் தேநீர் குடித்து முடிக்கும் நேரத்தில், மேடம், நிலாவுக்கு ஒரு நல்லவனை பார்த்து கல்யாணம் செய்து வைக்க வேண்டியது என் பொறுப்பு. அவளை வேற ஊருக்கு அனுப்பி வைக்கிறேன். ஆனா அதுக்குள்ள உங்க காரியத்தை எல்லாம் நீங்க செய்து முடிக்கிறது உங்களுக்கும் நல்லது, வள்ளி கூற, வள்ளி, உன் வார்த்தையை நம்புறேன். ஆனா வாக்கு கொடுத்துட்டு என்னை ஏமாத்த நினைச்சா நிலா உயிருக்கும் உன் கருணை இல்லத்துக்கும் நான் முடிவுரை எழுத வேண்டியது வரும். அதுவும் நீ செய்த உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். எதுவா இருந்தாலும் யோசிச்சு பார்த்து முடிவு செய். பத்மா வள்ளியின் கண்ணோடு கண் பார்த்து சிரித்துவிட்டு விடைபெற வள்ளிநாயகம் தலையை பிடித்து கொண்டு அமர்ந்து விட்டார். வள்ளி நிலாவை அவரின் அறைக்கு அழைத்துச் சென்று ஓய்வு எடுக்க சொல்லிவிட்டு 2 நாள் விடுமுறை என்பதை அவரின் கீழ் இருக்கும் அதிகாரிகளுக்கு கூறிவிட்டு என்ன செய்வது என்பதை பற்றி இரவு முழுக்க யோசித்து ஒரு முடிவுக்கு வந்திருந்தார். காலை நிலா எழுந்து அமர்ந்து அவள் இருக்கும் இடத்தை உணர்ந்த நொடி கண்ணில் நீர் நிறைந்தது. சரியாய் வள்ளி அறைக்குள் வர, என்னை ஏன் அவங்க வீட்டுக்கு தானம் கொடுத்தீங்க மேடம்? நான் உங்களுக்கு என்ன செய்தேன்? நிலா அழுகையோடு கேட்க, என்ன நிலா, நீயும் இப்படி ஒரு கேள்வியை கேட்கிற? நான் உனக்கு ஒரு நல்லது நடக்க விரும்பி தான் அதை செய்தேன். ஆனா அது இப்படி ஆகும்னு நானும் கற்பனை கூட செய்யலையே. நிலா, இனி நீ என் பொறுப்பு. உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், உன் மனசுல உள்ளதை அப்படியே சொல்லு. சாரி மேடம், நானும் புரியாம பேசிட்டேன். கேளுங்க மேடம். பத்மா சொன்னது போல உனக்கு கல்யாணம் பண்ணிக்க சம்மதமா? சம்மதம் தான் மேடம். நீங்க யாரை கை காட்டினாலும் எனக்கு சம்மதம் தான். பத்மா சொன்னதை யோசிச்சு சொல்றியா, இல்லை உன் உயிருக்கு ஆபத்துன்னு பயந்து இந்த முடிவுக்கு வந்தியா? வள்ளி மறுபடியும் நிலாவின் மனமறிய கேள்வியை கேட்க, அவங்களையும் அவங்க கொலை மிரட்டலையும் யோசிச்சு நான் எதுவும் சொல்லலை மேடம். இந்த கல்யாணம் வருங்காலத்தில் உங்களுக்கும் எனக்கும் என்னை மிரட்டி இங்கே விட்டு போனாங்களே அவங்களுக்கும் பல பிரச்சனைகள் வராமல் தடுக்கும். புரியல நிலா, கொஞ்சம் தெளிவாக சொல்லேன். நிலா அவள் இங்கு வரும் முன் நடந்த விஷயங்களை விளக்க வள்ளிநாயகம் குற்ற உணர்வில் இருக்கையில் அமர்ந்து அழுது கொண்டிருந்தார். பின் நிலாவிடம் அவரின் முடிவை சொல்லி அவளை கிளம்ப செய்து சென்னையிலிருந்து அவளோடு கோவைக்கு ட்ரெயின் ஏறியிருந்தார். கோவைக்கு வந்து அங்கு உள்ள கருணை இல்லத்தில் இருக்கும் குழந்தைகளுக்கு அவளை ஆசிரியராக பணியமர்த்தி இல்லத்தில் வேலை பார்ப்பவர்கள் தங்கும் விடுதியில் அவளுக்கும் ஒரு சிறிய அறையை ஒதுக்கி கொடுத்திருந்தார். நிலா அவரை கையெடுத்து கும்பிட்டு நன்றி கூற வள்ளி அவளின் தலைவருடி ஆசி கொடுத்து சென்னைக்கு திரும்பியிருந்தார். நிலா முன்பு கோவை வந்து இருக்கிறாள்தான். அப்போது அவள் பெரும் பணக்காரி. நண்பிகளுடன் இன்பமாய் நாட்களை கழித்து குன்னூர், ஊட்டி என்று சுற்றுலா செல்ல வந்திருந்தாள். இப்போது அவளின் அடையாளம் இழந்து தான் யார் என்பதே அறியாத ஒருத்தியாக வாழ்க்கையின் கோர முகத்தைக் கண்டு பயந்து நடுங்கி நிற்கிறாள். ஆனால் வருவதை எதிர்கொண்டுதானே ஆக வேண்டும். 6 மாதம் கடந்திருந்தது. நிலா கருணை இல்லத்தில் தவிர்க்க முடியாத ஒருத்தியாக மாறியிருந்தாள். அவளின் உலகமே அந்த கருணை இல்லத்தில் சுருங்கி போயிருந்தது. ஆனால் அவளின் வீட்டில் SM pharma, இந்தியாவில் மிக பிரபலமான ஆராய்ச்சி மற்றும் மேம்பாடு சிறப்பம்சங்களை கொண்ட மருத்துவ தொழிற்சாலை. இந்தியர்கள் உண்ணும் மாத்திரைகள் பாதி அவர்களின் நிறுவன தயாரிப்பு. அதன் நிர்வாக பொறுப்பில் இருப்பவர் செந்தில் முருகன். அவரின் மனைவி பத்மா. அன்னை தந்தையெல்லாம் ஓரம் கட்டி அவரின் நெஞ்சத்தில் அன்பு எனும் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருப்பவள் நிலாஸ்ரீ. அவரின் உயிரான மகளை காணவில்லை. எங்கு தேடியும் கிடைக்காது போக பெரும் துயரத்தில் துடித்து கொண்டிருந்தார். அவளின் பாதம் கூட நோகாது அவளை நெஞ்சில் தாங்கிக் கொண்ட மனிதருக்கு மகள் எந்த இன்னலில் சிக்கிக்கொண்டு இருக்கிறாளோ என மனம் பதறியது.
உயர்மட்ட காவல்துறை அதிகாரிகளை அழைத்து தனிப்பட்டு தேடித்தர சொல்லியும் பயன் என்னவோ பூஜ்ஜியம்தான். அவளின் திருமணம் நின்றிருந்தது. நண்பன் தனபால் அவரின் மேல் அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்க இன்னும் மனமுடைந்து போயிருந்தார். 6 மாதங்களாக அவர் சொன்ன சமாதானம் எல்லாம் கண்துடைப்பாக போயிருந்தது. இங்க பாரு முருகா, உனக்காக உன் கௌரவத்துக்காக இத்தனை நாளும் நான் அமைதியா இருந்தேன். உன் பொண்ணு நிலா எங்க? தனா, தேடிட்டு இருக்கேன்டா. கிடைச்சதும் கல்யாணத்தை உடனடியா நடத்திடுவோம். நீ எனக்காக இன்னும் கொஞ்ச நாள் அமைதியாயிரு. நான் அமைதியா இருப்பேன், சர்வேஷ் இருக்க மாட்டான். இப்பவே என்னால் அவனை அடக்க முடியல. அவன் நிலாவை எவ்வளோ விரும்புறான்னு உனக்கு தெரியும் தானே? படிக்க ஸ்டேட்ஸ் போயிருக்கான்னு பொய் சொல்லியிருக்கேன். அவ கூட பேசணும், நம்பர் கொடுங்கன்னு என்கிட்ட அவன் நேரடியாக கேட்டு 2 மாசம் ஆச்சு. அவ கோர்ஸ் முடியாம அவளோட பேச முடியாதுன்னு சொல்லி வச்சிருக்கேன். நிச்சயதார்த்தம் முடிஞ்ச அப்புறமும் பேசக்கூடாதுன்னு சொன்னா அவனுக்கு கோபம் தானே வரும்? தனபால் கேட்க, நிலா என்கிட்ட சொல்லாம எங்கேயும் போக மாட்டாதானா? 2 நாள் நான் ஊர்ல இல்லை, என் பொண்ணை காணல. பத்மா காவியா 2 பேருக்கும் தெரியல. அவ மொபைல் வீட்டில் இருக்கு. வெளியே போகும்போது கொண்டு போற அவளோட பொருள் எதையும் அவ எடுத்துட்டு போகவும் இல்லை. நானும் தேடிட்டு தாண்டா இருக்கேன். செந்தில் கவலையோடு கூற, எனக்கு என்னவோ அக்கா உயிரோட இருப்பான்னு நம்பிக்கை இல்லப்பா. குரல் வந்த திசை பார்த்து எழுந்து நின்ற செந்தில் கையை ஓங்கி இருக்க தனபால் அவசரமாக செந்திலை தடுத்து இருந்தார். அவ சொல்றதுல என்ன தப்பு இருக்கு செந்தில்? நிச்சயமான பொண்ணு, யாருக்கும் சொல்லாம வீட்டை விட்டு வெளியே போயிருக்கா. தேடியும் கிடைக்கல. இருக்காளா இல்லையா? எதுவும் விபத்தா? இல்ல சர்வேஸ்வரனை பிடிக்காம ஓடி போனாலோ யாருக்கு தெரியும்? பத்மா கேட்க செந்தில் இருக்கையில் அமைதியாக அமர்ந்து கொண்டார். முருகா, சர்வேச நிலாக்கு பிடிக்கலையா? பத்மா சொல்றது உண்மையா? தனபால் நண்பனின் கைப்பிடித்து பொறுமையாக கேட்க, அவளுக்கு கல்யாணத்துல விருப்பம் இல்லதானா? சர்வேஷ் பத்தி நான் எடுத்து சொன்னதும் சரின்னு சம்மதம் சொன்னான். நிலா பிடிச்சுதானே சம்மதம் சொன்னா? தெரியலதானா, என் பொண்ணு என் பேச்சை மீறி எதுவும் நடக்காதுன்னு. செந்தில் முகம் மூடி அழ தனபால் எழுந்து கொண்டார். முருகா, என் பையன் அவன்தான் என் சொத்து. அவனை மட்டும் நீ அழவிட்டு பார்த்தா நான் மனுஷனா இருக்க மாட்டேன். நம்ம நட்பு நிலைக்கிறதும் முடியறதும் நிலா கையில தான் இருக்கு. டேய் தனா. அண்ணா, நிலா மட்டும் இல்லை, காவியாவும் எங்க பொண்ணுதான். குறிச்ச தேதிக்குள்ள நிலா வரலனா காவியாவை அந்த இடத்துல உட்கார வைக்கிறேன். என்னால என் அண்ணா மனசையும் மானத்தையும் காப்பாற்ற செய்ய முடிஞ்சது இது மட்டும்தான். பத்மா கூற தனபால் நெற்றி சுருக்கி யோசித்தார். என்ன பேசுற பத்மா? அக்கா அவளுக்கு பார்த்த பையனை போய் தங்கைக்கு தப்பு பத்மா. சர்வா மனசை யோசிச்சு பாரு. செந்தில் மறுப்பு கூற, என் பொண்ணு என் பொண்ணுன்னு பெருமையா சொல்வீங்களே, அவ எங்க? வீட்டுக்கு மூத்தவ, பொறுப்பு இருக்கா அவளுக்கு? நம்ம ஸ்டேட்டஸ் என்னன்னு தெரிஞ்சும் அவ செய்தது என்ன? நமக்கு வேற வழி இல்லை செந்தில். தாரணி அக்கா கிட்ட நான் பேசுறேன், இதுதான் சரியா வரும். தாரணி கிட்ட நான் பேசிடுவேன் பத்மா, சர்வேஷ் கிட்ட எப்படி சொல்வேன்? சொல்லித்தான் ஆகணும் அண்ணா, நமக்கு வேற வழி இல்லை. இன்னும் ஒரு மாசம் தேடி பார்ப்போம் தானா? செந்தில் கேட்க, உன் நம்பிக்கைக்காக ஒரு மாசம் மட்டும் தரேன், அதுக்குள்ள நிலா வந்துட்டா எனக்கும் சந்தோஷம்தான் தனா கூறவும் செந்தில் நண்பனை அணைத்து கொண்டார். காவ்யா பத்மா இருவரும் செந்திலின் நம்பிக்கையை எண்ணி மனதிற்குள் சிரித்து கொள்ள, விதியோ வாய்விட்டு சிரித்து கொண்டது. அத்தியாயம் 2 நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.